எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்றைய வீடியோ மூலமாக நாங்கள் வரவு செலவு திட்டம் 2026இல் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்புகள் எவ்வாறு இடம்பெற இருக்கிறது என்பது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். இது இலங்கையினுடைய 80வது வரவு செலவு திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலமாக அரச ஊழியர்களுக்கு எவ்வாறான நலன்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை நாங்கள் பார்ப்போம். இதன் அடிப்படையில் இந்த அரசாங்கமானது 2025ஆம் ஆண்டு தன்னுடைய வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு ஒன்றினை அறிவித்திருந்தது. இந்த அறிவித்தலின் போது அரச ஊழியர்களுக்கு தொடர்ச்சியாக தொடர்ந்து வருகின்ற 3 வருடங்களுக்கு 3 கட்டங்களாக சம்பள அதிகரிப்பு அறிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு 30% சம்பள அதிகரிப்பு சகல அரச ஊழியர்களுக்கும் அறிவிக்கப்பட்டு அது 2025 ஏப்ரல் மாத சம்பளத்துடன் வழங்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 35% சம்பள அதிகரிப்பு சிபார்சு செய்யப்பட்டிருந்தது. 2027ஆம் ஆண்டில மீதம் இருக்கின்ற 35% சம்பள அதிகரிப்பு சிபார்சு செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்த 2025க்குரிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுவிட்டது. 2026ஆம் ஆண்டுக்குரிய சம்பள அதிகரிப்பு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி கூறுகிறார். இதன்போது 110 பில்லியன் ரூபாய்கள் இந்த சம்பள அதிகரிப்புக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி கூறினார். இதன் அடிப்படையில் 2027ஆம் ஆண்டில மேலும் 110 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என கூறுகிறார். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது மொத்தமாக 330 பில்லியன் ரூபாய்கள் சம்பள அதிகரிப்புக்காக 2027 வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்க வேண்டிய தேவை இருப்பதாக கூறியிருக்கிறார். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அரச ஊழியர்களுக்கு, சகல அரச ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. 2026 ஜனவரி மாதம் முதல் இந்த சம்பள அதிகரிப்பு சகல அரச ஊழியர்களுக்கும் கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனாதிபதி தன்னுடைய வரவு செலவு திட்ட உரையில் அரச ஊழியர்கள் என்பவர்கள் அரசாங்கத்துக்கு விசுவாசமாகவும் அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை செயற்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கூறியிருந்தார். இதன் போது அரச ஊழியர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தனக்கு நன்றாக தெரிவதாகவும் அவை பேச்சுவார்த்தைகள் மூலமாக தீர்த்து கொள்ளப்பட வேண்டும் எனவும் உடனடியாக தீர்வுகளை எதிர்பார்க்க வேண்டாம் என்ற ஒரு தகவலையும் அவர் வெளியிட்டிருந்தார். அதாவது அரசாங்கத்துக்கு இருக்கின்ற முக்கிய செலவினங்களில் இந்த சம்பள, அதாவது 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்புக்காக பெரும் தொகை நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் ஜனாதிபதி தன்னுடைய அரச உரையில் கூறியிருந்தார். அரச ஊழியர்கள் பொறுமையாக இருப்பதோடு அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் கூறியிருந்தார். எனவே அரச ஊழியர்களே, சகல அரச ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு 2026 ஜனவரி மாதத்திலிருந்து வழங்கப்பட இருக்கிறது. இந்த 110 பில்லியன் ரூபாய்கள் வந்து 15 லட்சம் அரசு ஊழியர்களிடையே பகிரப்பட்டு அவர்களுடைய அடிப்படை சம்பளத்துடன் அந்த தொகைகள் சேர்க்கப்பட இருக்கிறது. மேலும் 17,800 ரூபாய் உங்களுக்கு தெரியும் அரச ஊழியர்களுக்கான ஒரு கொடுப்பனவு தொடர்ச்சியாக வழங்கப்படுகிறது. இந்த வரவு செலவு திட்டத்திலும் அதற்குரிய நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த சம்பள அதிகரிப்பு ஒவ்வொருவருக்கும் எவ்வாறு அமைய இருக்கிறது என்பதை உங்களுக்கு ஏற்கனவே பல வீடியோக்கள் மூலமாக நாங்கள் முன்னிப்பு செய்திருக்கின்றோம். அந்த வீடியோக்களை மீண்டும் பார்க்கின்ற போது உங்களுடைய பேசிக்கில் எவ்வாறான ஒரு அதிகரிப்பு ஏற்படும் என்பதை நீங்கள் தெளிவாக அறியக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். எனவே இந்த வீடியோ தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இவ்வாறான பயனுள்ள தகவல்களை உங்களை வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.